குடல் இறக்கம், ஹெர்னியா அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக இதோட அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளோட தொப்புள் இருக்கு இல்லைங்களா, அங்கிருந்து சின்னதாக கொஞ்சம் நமக்கு லேசான வீக்கம், ஒரு கோலி சைஸ் கூட இருக்கலாம், இல்லை அதுலேருந்து பெரிய சைஸ் கூட வீக்கம் தெரியலாம். அல்லது வயிறு பகுதியில் லெஃப்ட்டு ரைட்டு அடிவயிறு எங்கே வேணாலும் இன்னும் கொஞ்சம் பெருசாவோ நீளமாகவோ உங்களுக்கு ஒரு வீங்கி காணப்படும். அப்போது நம்ம படுத்திருக்கும் போது நம்ம அதை தொட்டு பார்த்தால் அந்த உருள்ற மாதிரி நமக்கு அந்த ஃபீல் இருக்கும். அதாவது அந்த வீக்கமும் தெரியும், தொட்டு பார்த்தா லேசாக நகர்ற தன்மை கூட இருக்கலாம். இதைத்தான் ஹெர்னியா, குடல் இறக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இது எதனால வருது? சாதாரணமாக எப்படி வேணாலும் வரலாம். முக்கியமாக உடல் பருமன் அதிகமாக இருந்தாலும், அல்லது நம்ம ஏதாவது அறுவை சிகிச்சை, வயிறு சம்பந்தமான அறுவை சிகிச்சை செய்திருந்தாலும், அந்த அறுவை சிகிச்சை தையல் போட்டு அந்த கிழிச்சி ஆப்ரேஷன் பண்ணி இருக்காங்க இல்லையா, அந்த பகுதியில் நமக்கு அந்த குடல் இறக்கம் வீங்கி காணப்படும். அது மாத்திரம் இல்லை, இப்போ பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க நமக்கு கர்ப்பப்பை எடுக்கிறது வயிறு கிழிச்சி, அல்லது சிசேரியன் டெலிவரி டைமில் நமக்கு வயிறை கட் பண்ணி ஆப்ரேஷன் செய்து குழந்தை எடுக்கிறது. இது போல் ஆப்ரேஷன்னால செய்து உங்களுக்கு இந்த குடல் இறக்கம் அதிக அளவில் வர்றதுக்கு வாய்ப்புகள், காரணங்கள் அதிகம்.